எவர்கள் அவரை மெய்யாகவே நம்பி, யார் அவரை ஈமான் கொண்டு அவரை கண்ணியப்படுத்தி அவருக்கு உதவி செய்து, உதவினா என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சோத்துக்கெல்லாம் வருவாங்க, நீங்கெல்லாம் சாப்பாடு போட்டு நல்லபடியா கவனிச்சிங்க, பெரிய செல்வந்தர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதவி எந்த விஷயத்துல உதவி, அதுதான் கவனிக்க வேண்டிய விஷயம். அதுதான் ரசூலுல்லாஹ்வுடைய வேலை. அப்ப உதவியும் செய்து அவருடன் அருளப்பட்டிருக்கும் ஒளியான இந்த வேதத்தையும் பின்பற்றுகிறார்களோ அவர்கள் தான் வெற்றியாளர்கள். இப்ப இந்த வாக்குறுதியை நீ நிறைவேற்று. நான் மூசாவுக்கு கொடுத்தல வாக்குறுதி, உன் ஆளுகளை நான் அருள் செய்வேன்ட்டு, அந்த வாக்குறுதி நான் நிறைவேற்றுறேங்கிறேன். இப்ப இந்த வாக்குறுதி தான் 2வது அத்தியாயம் 40வது வசனத்துல அல்லாஹ் ஞாபகப்படுத்துறான். இந்த வாக்குறுதி நீங்க வாங்க, முதல்ல மதீனாவுக்கு வந்திருக்கக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நீங்க ஏத்துக்குங்க, அதுக்கப்புறம் என்கிட்ட நீங்க துவா செய்யறதை பத்தி நினைச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். இப்ப இதே விஷயம் பைபிள்ல அப்படியே பார்க்கலாம். அதாவது பழைய ஏற்பாட்டுல உபாகமம் 18வது அதிகாரத்துல 15லிருந்து 19 வரைக்கும் வசனம்.
மதினாவில் இருந்த யூதர்களுக்கு சொல்ற மாதிரி இருக்குங்கிறீங்களா? மதினாவில் வாழ்ந்த யூதர்களுக்கு இந்த வசனம் வந்து கனெக்ட் ஆகுங்கிறீங்களா?
அதுதான் 2வது அத்தியாயம் 40வது வசனம். அல்லாஹ் என்ன சொல்றான்? யா பனி இஸ்ராயீல், நான் உங்ககிட்ட எடுத்த உடன்படிக்கை நீங்க நினைச்சு பாருங்கன்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான்.
நமக்கு வழங்காத அவங்களுக்கு தான் வழங்கி இருக்கும், அவங்களுக்கு வழங்கி இருக்கணும்.
ஆமா ஆமா விளங்கிருச்சு. அவங்க விளங்குனதுக்கு சான்று இருக்கு, விளங்குனதுக்கு அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட் இருக்கு. அவங்க ஒன்றும் தெரியாதவங்களாம் இல்லை. பின்னாடி ஹதீஸ் இருக்கு, அதை பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்குவேன். அப்ப என்ன பண்றாங்க இந்த இடத்துல? உன் தேவனாகிய கர்த்தர் என்னை போல ஒரு தீர்க்கதரிசியை உனக்காக உன் நடுவே உன் சகோதரர்களிலிருந்து எழும்ப பண்ணுவார், அவருக்கு செவி கொடுப்பீர்களாக. யார் பேசுறா? மூசா நபி. சமுதாய, அதாவது ஜிஹாது செய்ய சொன்னாங்க, நிராகரிச்சிட்டாங்க. இப்போ 40 வருஷத்துக்கு என்ன பண்ண முடியாது, மறுபடியும் செகண்ட் ஆப்ஷன் கிடையாது, செகண்ட் அட்டம்ப்ட் கிடையாது. அல்லாஹ் கோச்சிக்கிட்டான், நான் பண்ண மாட்டேன் அப்படின்ட்டான். அல்லாஹ்வுடைய பாருங்க, அந்த அல்லம் சூரல வருது, கோபத்துக்குள்ளானவர் அப்படின்ட்டு. எந்த கோபம்? தொழுவ மாட்டேன்னாங்களா? தொழுதாங்க, நோன்பு வச்சாங்க, எல்லாம் பண்ணாங்க. ஆனா எதை புறக்கணிச்சிட்டாங்க? ஜிஹாதை வந்து புறக்கணிச்சிட்டாங்க. இந்த இடத்துல அல்லாஹ் கோபம் வந்துருச்சு. அப்ப அந்த அல்லாஹ் என்ன பண்ணிட்டான்? உன் கோபத்திற்கு ஆளானோர் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கும்போது கோபத்துக்குள்ளானவங்க யாரு அப்படின்னு கேட்டா யூதர்கள்னு சொல்லி ரசூலுல்லாஹும் சொல்றாங்க. இப்ப இந்த இடத்துல மூசா நபி உபதேசம் பண்றாரு. உபாகமம் 18வது அதிகாரம் 15லிருந்து 19 வரைக்கும் பழைய ஏற்பாடு. உன் தேவனாகிய கர்த்தர் என்னை போலவே ஒரு தீர்க்கதரிசியை உனக்காக உன் மத்தியில் உன் சகோதரரிலிருந்து எழும்ப பண்ணுவார், அவருக்கு செவி கொடுப்பீர்களாக. அப்பொழுது கர்த்தர் என்னை நோக்கி, அவர்கள் சொன்னது சரியே, உன்னை போல ஒரு தீர்க்கதரிசியை நான் அவர்களுக்காக அவர்கள் சகோதரரிலிருந்து எழும்ப பண்ணி என் வார்த்தைகளை அவர் வாயில் அருளுவேன், நான் அவருக்கு கற்பிப்பதையெல்லாம் அவர் உங்களுக்கு சொல்லுவார்.
என் நாமத்தினாலே அவர் சொல்லும் என் வார்த்தைகளுக்கு செவி கூடாதவன் எவனோ அவனை நான் விசாரிப்பேன். அவர் பேச்ச கேட்காதவனை நான் விசாரிப்பேன் அப்படின்னு சொல்லி யார் சொல்றா? இந்த இடத்துல அல்லாஹ் வந்து மூசா நபிகிட்ட சொல்றான். இப்ப இந்த வார்த்தை தான் குரான்ல 7வது அத்தியாயத்துல 157வது வசனம் பாருங்க. குரானும் தௌராத்தும் எப்படி மேட்ச் ஆகுது பாருங்க. அல்லாஹ் சொல்றான்ல, உண்மைப்படுத்தக்கூடிய வேதம் அப்படின்ட்டு துளியும் பெசகாம அப்படியே மேட்ச் ஆகுது.
157, 107வது அத்தியாயம் 100
57 ஏழாவது 107 157 உபாகமம் வந்து 18 19 18 18 18 19 சேம் ஒரே வாயிலிருந்து வந்தது.
18.
அப்படி மேட்ச் ஆகுதோ அப்படியே இருக்கு. ஒரே ஸ்டேட்மெண்ட் எப்படி இருக்கு பாரு. இது வந்து இந்த இடத்துல சொல்லு ரசூல்லா அது வந்து எல்லாரும் வந்து கரெக்டாக விளக்கம் கொடுத்துறாங்க. இவங்க தான் மறுக்கிறாங்களே, இந்த தீர்க்கதரிசி நான் இல்லை நான் இல்லைங்கிறது. இப்ப என்ன விஷயம் அப்படின்னா, இப்போ வேலை கொடுக்கப்பட்டுச்சு, இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட இவங்களுடைய தூதர் மூலமா கொடுக்கப்பட்ட வேலையை என்ன பண்ணிட்டாங்க, செய்ய மாட்டேன்ட்டாங்க. செகண்ட் ஆப்ஷனு இல்ல, 40 வருஷத்துக்கு பேண்டு. இப்ப மூசா நபி என்ன பண்றாங்க, ஆல்டர்னேட் நெக்ஸ்ட் ஆப்ஷன் என்னங்கிறாங்க. அப்போ அல்லாஹ் சொல்றான், முகமது வர்ற வரைக்கும் உங்களுக்கு ஒன்றும் அருள், என்னுடைய அருள்ல நீங்க மறுபடியும் வர்றதுக்கு ஆப்ஷன் கிடையாது. இதே பனி இஸ்ராயல்ல போனீங்கன்னா கூட, பனி இஸ்ராயல்ல கூட இதே வரும், அசா ஆகி ரப்புக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதும் உங்கள் மீது உங்கள் இறைவன் அருள் புரிய தயாராக இருக்கிறான். ஆனா கண்டிஷன் என்ன, குரானை ஃபாலோ பண்ணுங்கிறான். அப்ப இதை சொல்றாங்க. இப்ப இதுக்கு இது ஒரு மேட்டர் ஆச்சா? இப்ப இவங்க அதை உணர்ந்துக்கிட்டாங்களா, இவங்க கண்டுபிடிச்சாங்களா, இவங்களுக்கு தெரியாம இருக்காங்களா அப்படிங்கிற விஷயத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஹதீஸ், இது முஸ்னத் அகமதுல இருக்கு இந்த ஹதீஸ். இது வந்து தப்சீர் இப்னு கசீர்ல முதல் வால்யூம்ல பேஜ் நம்பர் 310 311 இந்த ஹதீஸ் குறிப்பிட்டிருக்காங்க. சையான ஹதீஸ். முஸ்னத் அகமதுல இந்த ஹதீஸ் இருக்கு. முஸ்னத் அகமது மொழிபெயர்க்காதனால இது பாத்தீங்கன்னா கிதாபு குரானுடைய விளக்கங்கள்ங்கிற குரானுடைய விளக்க உரை சாப்டர்ல இந்த ஹதீஸ் வருது. பக்ராவுடைய விளக்க உரை முஸ்னத் அகமதுல அந்த சாப்டர்ல இந்த ஹதீஸ் வருது. அது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10வது வால்யூம் 11வது வால்யூம்ல வரும். இப்பதான் முஸ்னத் அகமது ஃபர்ஸ்ட் வால்யூம் வந்திருக்கு. அதெல்லாம் வர்றது ரொம்ப கொஞ்சம் சிரமம். இப்னு அப்பாஸ் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். ஒரு முறை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் யூதர்கள் வந்தனர். யூதர்கள் வர்றாங்க. வந்துட்டு அப்போது அபுல் காசிமே, 5 விஷயங்கள் பற்றி எங்களுக்கு நீங்கள் அறிவிங்கள், அவற்றை நீர் எங்களுக்கு அறிவித்தால் நீர் உண்மையான நபிதான் என்பதை நாங்கள் ஏற்று உங்களை நாங்கள் பின்பற்றுகிறோம் என்று சொல்றாங்க. மதீனா வந்தோடனே இவங்க சொல்றாங்க, மதீனா வர்ற வரைக்கும் இவங்க ஆள் அனுப்பி, அதாவது மக்காவாசிகள் வந்து இவங்க கிட்ட கேட்பாங்க, இவர் இப்படி நம்ம ஊர்ல ஒருத்தர் நபின்னு கிளம்பி இருக்காரு, இவரை பத்தி என்ன பண்ணணும்னா, அப்ப இவங்க சொல்லுவாங்க, துல்கர்ணனை யாருன்னு கேளு, குகைவாசிகளை பத்தி கேளு, இவரை பத்தி கேளு அவரை பத்தி கேளுன்னு சொல்லி தூண்டி விடுவாங்க. இப்ப இவங்களுடைய முறை வரும்போது இவங்களும் செக் பண்றாங்க. நீங்க நேர்ல வந்தாலும் 4 விஷயம் கேட்பாங்களா, அதை கேட்கிறோம். நீ அந்த 5 கேள்விக்கு பதில் சொல்லுங்க, நீங்க சொல்லிட்டீங்க அப்படின்னா நான் நம்புவோம் நீங்க அல்லாஹ்வுடைய தூதர்ன்ட்டு அப்படிங்கிறாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம்முடைய புதல்வர்களிடம் என்ன உறுதிமொழி வாங்கினார்களோ அதே உறுதிமொழியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த யூதர்களிடமிருந்து பெற்றார்கள். யாக்கூப் நபி வந்து ஒரு வார்த்தையை சொல்லி தன்னுடைய குழந்தைகள்கிட்ட சத்தியம் வாங்குறாங்க. என்ன அப்படின்னா, நாம் பேசிக்கொண்டதற்கு அல்லாஹ்வே பொறுப்பாளன். இது நம்ம நீ வாய் விட்டீங்க, 5 விஷயத்துக்கு பதில் சொன்னா ஏத்துக்குவேன்ட்டு நம்ம மத்தியில பேச்சு நடந்துருச்சு, இது அல்லாஹ்வை நான் சாட்சியாக்குறேன், அல்லாஹ்வே பொறுப்பாளன்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சாட்சி ஆக்குறாங்க. சாட்சி ஆக்கிட்டு சொல்றாங்க. உடனே யூதர்கள் ஒரு நபிக்கு அடையாளம் என்ன என்பதை தெரிவிக்கிறார். நபினா அவரோட அடையாளத்தை சொல்லு அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கறாங்க. அதை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவருடைய கண் உறங்கினாலும் உள்ளம் உறங்காது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் அளித்தார். இது ஃபர்ஸ்ட் கேள்வி. ரெண்டாவது கேள்வி, ஒரு பெண் ஆண் குழந்தையை பெறுவதும் பெண் குழந்தையை பெறுவதும் எப்படி என்று எங்களுக்கு தெரிவிப்பீராக என்றார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆண் பெண் இருவரின் நீரும் சந்திக்கும், ஆணின் நீர் பெண்ணின் நீரை மிகைத்தால் ஆண் குழந்தை பிறக்கும், பெண்ணின் நீர் ஆணின் நீரை மிகைத்து விட்டால் பெண் குழந்தை பிறக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள். இரண்டாவது கேள்வி. மூணாவது கேள்வி, யாக்கூப் தமக்கு தாமே எதை தடை செய்து கொண்டார் என்பதை தெரிவிப்பீராக. அதுக்கு யாக்கூப் கீழ்வாத நோயால் அவதிப்பட்டார்கள். அதாவது வாத நோயினால் அவங்க அவதிப்பட்டாங்க, பேரலைஸ் அட்டாக்கா கீழ்வாத நோயினால். ஆகவே நோய் குணமானால் தனக்கு விருப்பமான உணவையும் பானத்தையும் கைவிடுவதாக அவர்கள் சபதம் போட்டார்கள். ஒட்டகத்தின் பாலே அவருக்கு ஏற்ற உணவாக இருந்தது. எனவே அதன் இறைச்சியையும் பாலையும் தமக்கு தடை செய்து கொண்டார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள். அப்போது நீங்கள் சொன்னது உண்மைதான் என்று அவர்கள் கூறினார். சொல்லிட்டு வராங்க, கரெக்டா தான் சொல்றீங்க, உண்மைப்படுத்துறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்க சொன்னது கரெக்டு தான், அதனால வச்சு பார்க்கும்போது நீங்க இறை தூதர் தாங்கிறாங்க. அடுத்து அவர்கள் இடி என்றால் என்ன என்பதை தெரிவிக்கிறார். இடி ஏன் இடிக்குது அது சொல்லுங்கிறாங்க. அப்ப அல்லாஹ் சொல்றான், ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வல்லமையும் மாண்பும் மிக்க அல்லாஹ்வின் வானவர்களில் ஒருவர் மேகத்தின் மீது அதிகாரம் வழங்கப்பெற்றுள்ளார். அவருடைய கைகளில் நெருப்பு கைக்குட்டை ஒன்று இருக்கும். அதன் மூலம் மேகத்தை விரட்டுவார், மேகத்தை அடிச்சு விரட்டுவாரு. அல்லாஹ் உத்தரவிட்ட இடங்களுக்கெல்லாம் அதை கொண்டு செல்லுவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள். இதை சொன்ன உடனே மீண்டும் அவர்கள் நாம் கேட்கிற அந்த சத்தம் என்ன அப்படிங்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அது அந்த மேகத்தின் சத்தமாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள். அப்போது நீங்கள் சொன்னது உண்மைதான் என்று யூதர்கள் கூறினார்கள். இதெல்லாம் கேட்டு கரெக்டு கரெக்டு கரெக்டு, நீங்க தான் சொல்றது உண்மைதான் அப்படின்னாங்க. பின்னர் அவர்கள் இன்னும் ஒரே ஒரு கேள்வி மட்டுமே மிஞ்சி இருக்கிறது, அதற்கு நீங்கள் அளிக்கும் பதிலை பொறுத்தே உங்களை நாங்கள் பின்பற்றுவோம் அப்படின்னு சொல்றாங்க. கேட்கிற கேள்வி முடிஞ்சு போச்சு, எக்ஸ்ட்ரா ஒரு கேள்வி இப்ப கேட்கறாங்க.
ஒவ்வொரு நபிக்கும் வானவர் ஒருவர் உதவியாளராக இருப்பார். அப்படி அவர் அந்த நபியிடம் செய்தியையும் கொண்டு வருவார். அந்த வகையில் உம்முடைய தோழர் யார் என்று எமக்கு தெரிவிப்பீராக அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்னுடைய தோழர் ஜிப்ரீலுங்கிறாங்க. உடனே சொல்றாங்க, ஜிப்ரீலா, அவர் போரையும் சண்டையையும் கொண்டு வருபவராயிற்று. அவங்க போர் செய்ய சொல்லி அவங்க உத்தரவு போடுவாங்க. நல்லா நோட் பண்ணி பாருங்க. மூசா நபிக்கு பாத்தீங்கன்னா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உதவி செஞ்சதா பார்க்கலாம். அதே மாதிரி ஈசா நபிக்கு பாருங்க, ரூஹுல் குதுஸ் மூலம் உறுதிப்படுத்தணும்னு வரும். ஈசா நபிக்கும் யாரு உதவியாளர்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். ரசூலுல்லாவுக்கும் உதவியாளர் யாரு? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். அவங்க எதை வெறுத்தாங்க பாருங்க. அல்லாஹ்வுடைய லானத்து அவங்களுக்கு இன்னைக்கு இருக்கு. அல்லாஹ்வால் வெறுக்கப்பட்ட யூத சமுதாயம் இன்னைக்கு நல்லா தெரிஞ்சுங்க, நம்ம கிட்ட இருக்கிற சிறுக்கு அவங்க கிட்ட இல்லைங்கிறாங்க பர்சன்டேஜ்ல. இன்னைக்கு தர்கா வழிபாடு அவங்க தௌஹீதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறதா சொல்றாங்க. அவங்க வந்து அல்லாஹ் ஓரிரை கொள்கையில ரொம்ப வலுவா இருக்கிறாங்க. அவங்க எதுக்கு பயப்படுறாங்க? சூரத்துல் நிசால எடுத்து பாருங்க, அப்புறம் சூரத்துல் முஹம்மதுல எடுத்து பாருங்க, அவங்களுடைய கோழைத்தனத்தை பத்தி தான் அல்லாஹ் வந்து இது பண்றான். வரமாட்டேங்கிறீங்க, தைரியம் வர, நீயும் அல்லாஹ்வும் போய் சண்டை போடு. இதுதான் அவங்களுடைய குஃபுரு. அவங்க அல்லாஹ் கிட்ட அவங்க வாங்கி கட்டிக்கிட்டது எதுக்காக? இதுக்காகத்தான். இன்னைக்கு அதே வேலையை நாம செஞ்சுக்கிட்டு, அதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்கல்ல, யூதர்கள் என்ன செஞ்சாங்களோ அது ஜானுக்கு ஜான் முளத்துக்கு முளை நீங்க பின்பற்றுவீங்கன்ட்டு. இது இதே வேலை தான் நாம செஞ்சுட்டு இருக்கிறோம். அதே பதில் தான் நம்ம கொடுத்துருக்கோம். அப்ப புரிஞ்சுக்கணும் நம்ம என்ன மாதிரியான நிலைமையில் இருக்கிறோங்க. அப்போ அந்த இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்
முஸ்லீம்ல இருக்கு.
எது இதா இருக்கலாம்.
ஆனா முஸ்லீம்ல முன்னாடி உள்ள மேட்டர் கடைசியா ஜிப்ரீல வெறுக்கிற மேட்டர் வரும்.
ஜிப்ரீல வெறுக்கிறது எல்லாத்துலயுமே இருக்கு, அது வேற மாதிரியும் இருக்கு, வேற ஒரு அறிவிப்பாளர் மாதிரி இருக்கு. ஆனா இதுக்காகத்தான் ஜிப்ரீல வெறுக்கிறாங்க, அதாவது போருக்காக வெறுக்கிறாங்க அப்படிங்கிற டீட்டெயில் இதுல தான் இருக்கு. அது பாத்தி அப்படின்னா அப்ப அந்த இடத்துல சொல்றாங்க, அவர் வந்து போரையும் இதையும் தண்டனையும் கொண்டு வருபவராயிற்றே, அவர் எங்களின் விரோதி ஆயிற்று, அவங்க தான் எனக்கு, அவர் தான் எங்களுக்கு ஆவாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு இறையர்களையும் மழையையும் பயிர்களையும், அதாவது விவசாயம், இந்த வானத்திலிருந்து வர்ற தண்ணி, இன்னைக்கு நாம எதன் பக்கம் கவனம் செலுத்திட்டு இருக்கோம்? டெக்னாலஜிக்கு அப்புறமும் உலக வாழ்க்கைக்கு அப்புறமும் டெவலப்மெண்ட் நோக்கியும் போயிட்டு இருக்கோம். மீகாயிலையும் மட்டும், அதாவது இந்த மாதிரி கொண்டு வர்ற மீகாயிலை மட்டும் நீங்கள் சொல்லி இருந்தால் நிச்சயமாக நாங்கள் ஏற்றுக்கொண்டிருப்போம். மீகாயில மட்டும் என்னுடைய ஃப்ரெண்டு நீங்க சொல்லியிருந்தீங்க, நாங்க ஏத்து விட்டுருப்போம் என்று கூறினார்கள். அப்போதுதான் அல்லாஹ் 97வது, அதாவது இரண்டாவது அத்தியாயத்துல 97வது வசனத்தை அல்லாஹ் அருளினான் அப்படின்னு சொல்லி இந்த வந்து முடியுது. அதாவது இவங்களுடைய ஆன்சர் என்ன இருந்துச்சு? மூசா நபிக்கும் நோ, ரசூல்லாவுக்கும் நோ. இப்ப அடுத்தது யாரு அப்படின்னா, அதாவது ஃபர்ஸ்ட் செஷனு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கப்பட்ட சிறப்பு என்ன அப்படிங்கிறது, ஏதோ ஒரு சிறப்பு இருக்குங்கிறத பார்த்தோம். அப்ப அது வேலை, அதை ஒரு மிஷனுக்காகத்தான் அவருக்கு சிறப்புங்கிறது பார்த்தோம். அப்ப அந்த மிஷன் வந்து படிப்படியா வந்ததுங்கிறது அந்த ஹதீஸ் மூலமா பார்த்தோம். யூதர்கள் செய்யல, கிறிஸ்தவர்கள் செய்யல, நாம செஞ்சுட்டோம் அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த அடிப்படையில யூதர்கள் நிராகரிச்ச அந்த ஸ்டோரியை தான் நம்ம இப்ப பார்த்தோம். இப்ப ரெண்டாவது, இப்ப மூணாவது செஷன் என்ன அப்படின்னா, கிறிஸ்தவர்கள்ட்ட இந்த